MS Kumari Fish Mart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட MS Kumari Fish Martல என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நெய் மீன் வந்திருக்கு, நல்லா 6 கிலோ சைஸ் நெய் மீன். அதோட துண்டு தான் இன்றைக்கி போட போகிறோம். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா வெள்ளைச்சூரை வந்திருக்கு, பெரிய சைஸ் வெள்ளைச்சூரை, அதோட துண்டு. அப்புறமா நெடுவா மீன் வந்திருக்கு, நல்லா பெரிய சைஸ் நெடுவா மீன், அதோட துண்டும் போட போகிறோம். அப்புறமா மஞ்சப்பாறை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா தூசிப்பாறை மீன் வந்திருக்கு. அப்புறமா நெடுவா குட்டி வந்திருக்கு, கிலோவுக்கு 2-3 நிற்கக்கூடிய சைஸு. அப்புறமா கருப்பு வாவல், அப்புறமா நெய்மீன் சூரை வந்திருக்கு. அப்புறமா இறால் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான இறால். அப்புறமா அயிலை வந்திருக்கு, கிலோவுக்கு 5-6 நிற்கக்கூடிய அயிலை. அப்புறமா பொன்னாரை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான பொன்னாரை. அப்புறமா சாவாழை, சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அப்புறமா வந்து பொன்னாரை வந்து 400 ரூபா சம்திங் ரேட்டு கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. எல்லாமே உத்தேசமான ரேட்டு தான் சொல்கிறேன். அப்புறமா அயிலை வந்து 250 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்குறோம். அப்புறமா இறால் வந்து 670 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அப்புறமா சூரை வந்து 350 ரூபா. அப்புறமா கருப்பு வாவல் வந்து உங்களுக்கு 600 ரூபா அந்த ரேட்டில் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெடுவா குட்டி வந்து 400 ரூபா அந்த மாதிரி சம்திங் ரேட்டில் கொடுத்துருக்கோம். தூசிப்பாறை வந்து 700 ரூபா, 780 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அப்புறமா மஞ்சப்பாறையும் 700 ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்குறோம். நெடுவா துண்டும் 700 ரூபா, 800 ரூபாய்க்கு உள்ளே தான் வந்திருக்கும். அப்புறமா 480 ரூபா தான் துண்டு போட்டிருக்கிறோம் வெள்ளைச்சூரை. அப்புறமா நெய் மீன் இன்னைக்கு 980 ரூபா தான் போட்டிருக்கோம். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம MS Kumari Fish Martல ஆர்டர் பண்ணி வாங்க 8807020404ங்கிற நம்பருக்கு ஆர்டர் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.